என் செல்ல குழந்தையே, இன்று ஆவணி மாதத்தினுடைய பௌர்ணமி நாள். என் பிள்ளையே, இன்று இந்த நாளில் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசிகளையும் சந்திர பகவானினுடைய ஆசிகளையும் என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை யாரிடமும் சொல்லாமல் யாரிடமும் காட்டாமல் ஒருவருக்கு நீ கொடுக்க வேண்டும். அதாவது அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரிகின்றதா? இரகசியமாக இந்த பொருளை ஒருவருக்கு நீ கொடுக்க வேண்டும். நீ கொடுக்கிறாய் என்று யாரிடத்திலும் சொல்லவும் வேண்டாம். என் பிள்ளையே, அப்படி மட்டும் நீ இன்று இந்த பொருளை சரியாக அவர்களுக்கு கொண்டு சேர்த்து விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உன் வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்கள் நடக்கும். நீ எதிர்பார்த்த பல நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து என் பிள்ளை இத்தனை காலமும் நின்றாயோ அவையெல்லாம் உன் கண் முன்னால் வெகு விரைவாகவே நடக்கத் தொடங்கும். என் குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த அற்புதமான இந்த பௌர்ணமியில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல உச்சபட்ச சோதனைகள் எல்லாம் நீங்க வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீவினைகளும் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கை எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்து முடக்க நினைத்ததோ அந்த கஷ்டத்திலிருந்து என் பிள்ளை நீ மீண்டெழுந்து விட வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த எல்லா சோதனைகளும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக வேண்டும். எதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாயோ அதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையாக மாற்றி காட்ட வேண்டும். யார் உன்னை என்ன சொன்னாலும் சரி, அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எதை நினைத்து இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தொலைக்க எண்ணினாயோ அதிலேயே நீ எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரும் உன்னிடத்தில் வந்து என்ன செய்தாய் ஏன் செய்தாய் என்று கேட்கின்ற அளவிற்கு நீ நின்று விடாமல், நீ செய்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் சரியாக இருக்க வேண்டும். என் தங்கமே, கஷ்டப்படும் பொழுது சரியான நேரத்தில் உனக்கு சரியான வழியை நான் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். ஒரு நாளும் உன்னை இந்த தாயானவள் நான் கைவிட்டது கிடையாது. உனக்கு எதை எந்த நேரத்தில் கொடுத்தால் உன் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை உணர்ந்து அம்மா உனக்கு அதனை சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்திருக்கின்றேன்.
எப்பொழுது எல்லாம் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கவில்லை, நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் வாழ்க்கையில் நிறைவேறவில்லை என்று நீ எண்ணுகின்றாயோ, அந்த நொடி இந்த தாயானவள் என்னை நீ அழைத்து பார். நிச்சயமாக எங்கிருந்தாலும் அம்மா உன்னை தேடி ஓடோடி வருவேன். என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்பதனை நான் கேட்டு நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ அனுபவித்த அத்தனை வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இது நாள் வரையிலும் எதையெல்லாம் என் பிள்ளை இழந்தாயோ, எதுவெல்லாம் உனக்கானது இல்லை என்று நினைத்தாயோ, அதையெல்லாம் நீ மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளிலும் இருந்து நீ உன்னை காத்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன்னுடைய சந்தோஷத்தை ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது. என் தங்கமே, பொதுவாகவே ஒரு சில விஷயங்களை யாருக்கும் தெரியாமல் செய்வதுதான் நல்லது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் அன்னதானம். தானமும் தர்மமும் யாருக்கும் சொல்லாமல் நீ செய்ய வேண்டும். நான் இவருக்கு இதை செய்தேன், அவருக்கு அதை கொடுத்தேன் என்று ஒரு நாளும் உன்னை நீயே பெருமை பாராட்டி கொள்ளக்கூடாது. அப்படி இந்த வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நீ மனதார ஒருவருக்கு செய்கின்றாயோ அது உனக்கு வாழ்நாள் முழுவதும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, பௌர்ணமி நேரத்தில் இன்று உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வணங்குவது எந்த அளவிற்கு சிறப்போ, அதுபோல என் பிள்ளை இன்று யாரேனும் ஒருவரின் பசியை மட்டும் நீ போக்கிவிட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை பல ஜென்ம புண்ணிய பலன்கள் உனக்கு கிடைக்கும். ஆனால் நான் இதை வாங்கி கொடுத்தேன் என்று ஒரு பொழுதும் யாரிடமும் நீ சொல்லக்கூடாது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் வரை யாரிடத்திலும் அதை பற்றி நீ பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் பலன்கள் எப்படி கிடைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி உன்னை சுற்றி நல்ல காரியங்கள் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை தெரிந்து கொள்ளும் வரை சற்று பொறுமையாக இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்துவிட்ட பிறகு, அதன் பிறகு என் குழந்தை உனக்கானது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது என்ன என்று என் பிள்ளை தெரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு இது போன்ற சில விஷயங்களை நிச்சயமாக்கி தர காத்து கொண்டிருக்கிறது என்றால் என் பிள்ளை அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுவதற்கு நாம் ஏதேனும் தெய்வத்திற்கு கொடுக்க வேண்டுமா என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு தெய்வத்தின் முன்னால் எந்த ஒரு நபரின் பசியை நீ போக்குகின்றாயோ, யாரொருவரின் தேவைகளை நீ நிறைவு செய்கின்றாயோ, அது உன் வாழ்நாள் முழுவதும் தக்க பலன்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, அதுவும் பேரதிர்ஷ்ட நாட்களில் இது போன்று செய்யும் பொழுது வாழ்க்கை முழுமைக்கான நன்மைகள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் யாருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால் என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ இன்னொருவருக்கு நன்மைகளை செய்து அவரின் பசியை போக்கி அவரினுடைய ஆசிகளை பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறது என்று எண்ணி சந்தோஷமும் பட வேண்டாம். எப்பொழுதும் கஷ்டங்கள் தான் வருகின்றது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்படவும் வேண்டாம். எல்லாம் தெய்வத்திற்கு தெரியும் உன்னால் எந்த அளவிற்கு பிரச்சனைகளை தூக்கி சுமக்க முடியும் என்று. அதை தாண்டி வேறு எதையும் உன் வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் கொடுத்து விட மாட்டார்கள். இதையெல்லாம் உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இன்னும் இனியும் உனக்கு என்றென்றும் வசந்த காலம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இத்தனை காலமும் கடந்து வந்த அத்தனையும் உன்னை சோதித்ததாக இருப்பதற்கு மிகவும் முக்கியமான காரணம் உன் வாழ்க்கையை நல்ல நெறி கொண்டு வருவதற்காகத்தான். இப்பொழுது ஏறக்குறைய நீ நல்ல நிலைக்கு வரவும் தொடங்கிவிட்டாய். இனி நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நிச்சயமாக உன்னை மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் இனி உனக்கு வாழ்க்கையில் வெற்றி நாட்களாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இந்த தாயானவளின் அன்பு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று பல முறை உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றேன். அதைத்தான் இன்றும் இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். நான் தர நினைப்பதை உனக்கு சரியாக தந்துவிட்டேன் என்றால் நீ பெறுவதை சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழு மன நிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய பிள்ளையாகிய உனக்கு வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் என்றென்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்துணர்ந்து வாழ்ந்தாலே போதும். உன்னால் முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவு. தேவைப்படுகின்றவர்களுக்கு மட்டுமே, ஏமாற்றுகின்றவர்களுக்கு அல்ல. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.